வணக்கம். ஓம் நமச்சிவாய நமக. சகோதரர்களே, சகோதரிகளே, எதிர்கால இளைஞர்களே, என்னை பெற்றெடுத்த பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நாம் ஜோதிடம் என்றால் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நன்னாளில் எல்லோரும் இன்புற்று இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றாக இருப்போம். ஜோதிடம் என்றால் என்ன? இதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வரிசையாக ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டால்தான் நாம் அடுத்தடுத்த பாடங்களில் வரக்கூடிய விஷயங்களை எளிதாக புரிய முடியும். ஜோதிடம் என்பது வானவியலை மையமாக வைத்து பலன் கூறும் முறை. ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருக்கின்றேன், அண்டத்தில் உள்ளது என்று. பால்வெளி பாதை. ஒரு கற்பனை செய்து கொள்ளுங்கள், இது ஒரு பால்வெளி பாதை. சுருக்கமாக ஒரு போர்டில் உள்ளது. இங்கே சூரியன் உள்ளார், இந்த பூமி சுற்றி வருகிறது. சுருக்கமாக ஒரு கற்பனை செய்து கொள்வோம். இந்த வானவியலை மையமாக வைத்து பலன் கூறும் முறை. இப்போது சாதாரணமாக நாம் சதுரமாக இந்த கட்டத்தை போட்டுக் கொண்டுள்ளோம், ராசி கட்டம். முதலில் இதை பார்ப்போம். எப்போதுமே எல்லா கிரகங்களுமே சூரியனை சுற்றி வர நவக்கோள்களும் நீள்வட்ட பாதையில் தான் சுற்றுகின்றன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டு. அந்த நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும்போது இப்பொழுது சித்திரை, வைகாசி, ஆனி என்று ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஒரு மதிப்பாக எழுதுள்ளேன். ஒரு இமேஜிங் பண்ணிக்கங்க. இந்த சூரியன் சித்திரை மாதம் இங்கு வரும்போது சூரியனுக்கு அருகாமையில் இருப்பதால் நம்மளுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன்.
பிறகு வைகாசி, இப்படியே சுற்றி வருகிறது. இது இப்படி சுற்றி வரும்போது தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர 24 மணி நேரம் ஆகிறது. தன்னைத்தானே சுற்றி வர சூரியன் 24 மணி நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. தன்னைத்தானே சுற்றி வர. சூரியனை முழுமையாக சுற்றி வர 360 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. இதை மையமாக வைத்துதான் நாம் இதை பார்க்க போகின்றோம். இந்த நெருக்கமான இடம், இந்த இடம் பாருங்கள், சூரியனுக்கும் இந்த சித்திரை என்றால் இது மேச ராசியில் சூரியன் இருக்கும்போது சித்திரை மாதம், ரிஷப ராசிக்கு சூரியன் வரும்போது வைகாசி மாதம். இப்படியே ஒவ்வொரு மாதமாக அவர் சுற்றி கொண்டே வருகிறார் சூரியன். மார்கழி, தை, மாசி, பங்குனி என்று. கார்த்திகை மாதம் வரும்போது சூரியனுக்கும் இதற்கும் உள்ள இடைவெளி தூரம் கூடுதலாகி கொண்டே போகிறது. கார்த்திகை, மார்கழி, தை குளிர்காலமாகவும் ஐப்பசியிலிருந்து அப்படியே ஆரம்பிக்கிறது. பிறகு வெயில் காலமாகும். வைகாசி முன்னேழு பின்னேழு, அதுக்கு பிறகு காற்று காலம், அப்புறம் மழைக்காலம் என்று 4 பருவங்கள் இந்த பூமி சுற்றி வரும்போது ஒரு வருடத்திற்கு நாம் இயற்கை நமக்கு கொடுத்த கொடை. இப்போதுள்ள சுற்றுச்சூழல் சரியில்லாததால் மாறி மாறி நடக்கிறது. அது நம்முடைய குற்றம். இப்படி வரும்போது பூமி பந்து, இப்பொழுது இதை பூமி பந்து என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது தன்னைத்தானே சுற்றி வரும்போது இரவு பகல் ஏற்படுகிறது. அதே பூமி சுற்றி சூரியன் சுற்றும் போது அது இடம்பெயர்ந்து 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 வருகிறது. வரும்போது நாம் இருக்கும் இடத்திலிருந்து சூரிய ஒளி விழுகாத இடத்திற்கு நாம் வரும்போது இரவு, காலையில் சூரிய ஒளி விழுந்தவுடன் பகல். அப்படி என்றால் அந்த பூமி உங்களுக்கு, நாம் பூமியில் பிறக்கின்றோம், அந்த பூமியில் ஒரு புள்ளியில் பிறக்கின்றோம். அதைத்தான் பிறந்த நேரம் என்று நாம் எடுக்கப்படுகிறது. அந்த பூமியில் பிறக்கக்கூடிய இடத்தில் பூமத்திய ரேகை, அர்ச்சரேகை, தீர்க்க ரேகை என்ற ஒரு கணிதம் உள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தாலுகாவுக்குமே வித்தியாசம் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நாம் பிறந்த நேரத்தை கணினியில் போட்டு கணிக்கின்றோம். இப்போது நாம் பூமியில் ஒரு இடத்தில் நாம் பிறக்கும்போது, அந்த சித்திரை மாதம் பூமியில் நாம் பிறக்கும்போது சூரியனுடைய நெருக்கமாக இருக்கிறது. அதனால் சூரியன் இங்கே உச்சம் என்று கூறுகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி என்றால் ஒவ்வொரு கிரகங்களும் சூரியனை சுற்றி கொண்டு வருகிறது. இப்பொழுது பூமி மட்டும் நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த பூமியில் நாம் பிறக்கும் நேரத்தில் இரவு பகல் எந்த நேரம் பிறக்கின்றோமோ, எந்த பூமியில் எந்த இடத்தில் பிறக்கின்றோமோ அந்த இடத்தில் இரவு நேரம் பிறந்தால் இரவாகவும், பகல் நேரம் பிறந்தால் பகலாகவும் அந்த சூரியன் ஒளி, சூரிய ஒளி என்பது ஜோதி. அது இப்படி சூரியனை பூமி சுற்றி வரும்போது அந்த ஜோதி இடம்பெயர்ந்து இரவு பகலாக இரவு பகலாக மாறி மாறி வருகிறது. அதைத்தான் ஜோதி பிளஸ் இடம், அந்த சூரியனின் வெளிச்சம் கிடைக்கிறது, பிறகு இரவு வருகிறது. அது மாலை பொழுது வெளிச்சமாக இருக்கிறது, காலை பொழுது வெளிச்சமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படி மாறி மாறி நாம் பூமியில் பிறக்கும் புள்ளியில் எந்த இடத்தில் பிறக்கின்றோமோ அதற்கும் சூரியனுக்கும் மற்ற கோள்களுக்கும் உள்ள இடைவெளி தூரம், இதையே நாம் கணினியில் கணித்து அந்த பாகை என்ற முறையில் கணித்து பலன்களை கூறுகின்றோம். இதைத்தான் ஜோதி என்பது சூரியன் ஒளி, இடம் என்பது நாம் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பிறக்கின்றோமோ அந்த கணித முறையை எடுத்து சொல்லப்படுவதுதான் ஜோதிடம். இதுதான் உண்மையான கணித முறையில் பலன் சொல்லக்கூடிய ஜோதிடம். தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜோதிடம் என்பது இப்படித்தான் பார்க்க வேண்டும் கணித முறைப்படி. அந்த கணிதம் எப்படி என்றால், பூமி சூரியனை ஒரு தடவை தன்னைத்தானே சுற்றுக்கிற 24 மணி நேரங்கள், சூரியனை சுற்றி வர 360 நாட்கள். ஏற்கனவே சொன்னதுதான். இப்போது இந்த ஒரு ராசி கட்டம் என்பது 30 டிகிரி. இப்பொழுது 12 ராசி கட்டம் இதிலே உள்ளன. இந்த 12 ராசி கட்டத்தில் 12 × 30 360 டிகிரி. இப்பொழுது இந்த 30 டிகிரி என்பது 2 மணி நேரம். அதாவது ஒரு ராசி, இது நான் 12 ராசியை இங்கே குறித்துள்ளேன். 12 ராசியில் மேச ராசியை மட்டும் இங்கே உங்களுக்கு அடையாளத்துக்காக குறிக்கப்பட்டுள்ளது. இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதம். பரணி 1, 2, 3, 4 பாதம். கார்த்திகை 1 ஒரே பாதம். இந்த மேச ராசியில் மட்டும் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்தடுத்த ராசிகளில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, திரும்ப கார்த்திகை மா என்று வரிசையாக நட்சத்திரங்கள் 12 ராசிகளிலும் இருக்கும். இந்த 30 பாகை என்பது ஒரு ராசி. இது ஒரு ராசி, இது மேச ராசி. இதில் 30 பாகை என்பது ஒரு பாகை கடந்து வர 4 நிமிடங்கள். 30 பாகை இன்ட்டு 4 ஈக்குவல் 120 நிமிடம். இந்த இடத்தில் ஒரு லக்னம் 120 நிமிடத்தில் நாம் கடந்து செல்கின்றோம் என்பதை இந்த கணிதம் நம்மளுக்கு தெரிவிக்கின்றது. அப்படி என்றால் 4 நிமிடம் ஒரு பாகை என்றால் 30 நிமிடம் 120 நிமிடம், 30 பாகை 120 நிமிடம். இந்த பாகை என்பது 4 நிமிடம். 2 மணி நேரம் ஒரு ராசியை நாம் லக்னம் கடந்து கடந்து செல்கிறது. இப்பொழுது மேசராசி, இந்த மேசராசி இதை வைத்துக் கொள்வோம். இது மேசராசி 1, ரிஷப ராசி 2, மிதுன ராசி 3. இப்பொழுது ஒருவர் நமக்கு பிறக்கின்றார், ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை இந்த மேச ராசியில் அஸ்வினி என்ற நட்சத்திரத்தில் அன்று சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது, பயணிக்கும் போது ஒரு குழந்தை பிறக்கின்றது என்றால், அந்த குழந்தை சூரியன் அன்று சித்திரை மாதம் என்று வைத்துக் கொள்வோம். சூரியன் இங்கு சித்திரை மாதம் 1ஆம் தேதி இங்கே இருக்கின்றார். அந்த சூரியன் 30 நாட்கள் இந்த ஒரு ராசியில் இருப்பார். அதாவது இந்த ராசியில் அந்த 30 நாள் என்பது ஒரு நாள் என்பது ஒரு பாகை. அப்படி என்றால் 30 பாகை கடந்தால் அடுத்த 30 பாகை 60 பாகை இரண்டாவது ராசி முடியும். 90 பாகையில் மூன்றாவது ராசி முடியும். இப்படியே 360 பாகையில் சூரியன் கடந்து சென்று 360 நாட்கள் சுற்றி வருவதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது ஏன் இதை போட்டு போட்டு உங்களுக்கு காட்டியுள்ளேன் என்றால், இந்த 30 பாகை என்பது சம விளைவு. எல்லா கட்டங்களுக்கும் 30 பாகை. உண்மையாக அப்படி இருக்காது. ஏனென்றால் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும் போது அருகில் உள்ள, இப்பொழுது மேசம், ரிஷபம், மிதுனம், இது அருகில் உள்ளது. இங்கே 29 பாகையாக மாறும்.
இது நீண்ட ராசி என்பார்கள் மிதுனத்தை. இது மிதுனம். இது குறுகிய ராசி என்பார்கள். இதை குறுகிய ராசி என்பார்கள். ஏனென்றால் சூரியனுக்கும் இந்த பூமி சுற்றி வரும் பாதையில் இந்த ராசிக்கு வரும்போது உங்களுக்கு குறுகிய இடமே தூரம் உள்ளதால் குறுகிய ராசி. இந்த நீண்ட ராசி குறுகிய ராசி என்பதை நாம் சம பங்கு பாதையாக 30 30 டிகிரியாக 360 டிகிரியாக பிரிக்கிறோம். ஆனால் உண்மையில் அதுவல்ல, 30 டிகிரி என்பது தோராயமான கணக்கு. ஆனால் உண்மையில் ஒரு இந்த சூரியனிலிருந்து இது வெகு தூரம் இங்கே வரும்போது அந்த ராசி கட்டமானது 33 டிகிரியாக கொண்டு இருக்கும். இது 30 டிகிரியாக இருக்கலாம், இது 28 டிகிரியாக இருக்கலாம், இது 29 டிகிரியாக மாறலாம். இப்படி மாறிக்கொண்டே சம அளவு இருக்காது நண்பர்களே. அதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை நாம் கணினியில் போட்டு பார்க்கும்போது சரியாக அது காண்பித்துவிடும். கையிலே கணக்கு போட்டு எடுத்தால் 2 நாள் ஆகும். இப்போது இந்த 30 பாதைப்படி சூரியன் 30 நாள் இந்த வீட்டில் இருக்கும்போது சித்திரை மாதம், பிறகு 30 நாள் இங்கே இருக்கும்போது வைகாசி மாதம். அப்படி என்றால் 30 நாள் என்பது 30 பாகை, 30 பாகை என்பது 30 நாள், ஒரு பாகை என்பது 4 நிமிடம். இந்த 4 நிமிடம் 30 பாகையை பெருக்கினால் 120 நிமிடம். இப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் காலையில் ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து ஒரு பாகை சித்திரை 1ஆம் தேதியாக இருந்தால் அவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் சூரியனும் இருப்பார். இது சித்திரை மாதம். அப்படி சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த மே மே இந்த 2 மணி நேரம் ஒரு லக்னம் அமைகிறது நமக்கு. அப்படி என்றால் சூரியன் உங்களுக்கு சித்திரை மாதம் 1ஆம் தேதி இருக்கும்போது இந்த இடத்தில் இருந்து 2 மணி நேரம் கழித்து இங்கே வந்துவிடும் லக்னம். பிறகு 2 மணி நேரம் கழித்து இந்த இடத்திற்கு லக்னம் வந்துவிடும். இதுவே 15 பாகையில், அதாவது சித்திரை மாதம் சூரியன் 15ஆம் தேதி வரை இருந்தால் இந்த 15ஆம் தேதியிலிருந்து இங்கே உள்ள ராசிக்கு 15ஆம் தேதி வரை இதில் பாதி இதில் பாதியாக ஒரு லக்னம் அமையும். இதை பின்பு விளக்கமாக சொல்கிறேன். ஆக சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து 2 மணி நேரம், காலை 6 மணி சூரிய உதயத்திலிருந்து 2 மணி நேரம் ஒரு லக்னம், 2 மணி நேரம் ஒரு லக்னம் என்று நாம் லக்னத்தை கணிக்கின்றோம். இப்படி சுஜோதி பிளஸ் இடம், சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து நாம் பூமியில் பிறக்கும் இடத்திற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நாம் ஒரு லக்ன புள்ளியில் பிறக்கின்றோம் என்பதையே இந்த இடத்தில் வானவில் மையமாக வைத்து பலன் கூறும் முறை.
ஜோதிடம் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இதை பின்பு அடுத்து விரிவாக உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். இதுவரை சொன்னவற்றை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு, இதை நன்றாக புரிந்து கொண்டால் அடுத்த போடும் பதிவில் நீங்கள் இன்னும் ஈஸியாக புரிந்து கொள்வீர்கள். அதை விளக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய என் மேல் என்பால் வைத்திருக்கும் அன்பு, நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் எங்களுக்கு மனோதைரியமும் ஆவலும் நன்றாக சொல்லித்தர வேண்டும் என்ற என் கடமையை செய்ய எனக்கு ஒரு ஆசை கொடுக்கும். ஆதலால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.